நீங்களாம் திருந்தவே மாட்டீங்களா? நீங்களாம் எப்போ தான் திருந்துவீங்க அப்படின்ற கொஸ்டின் தாங்க கேட்க தோணுது. ஒரு விஷயத்த நம்ம வந்து திரும்ப திரும்ப நம்ம பேசும்போது நம்மளுக்கே ஒரு மாதிரி ஆகிடும் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த டைம். ஏன்னா இப்போ வந்து தமிழ்நாட்டிலும் சரி, எந்த இந்தியாவிலும் சரி, எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, ஜாதியை பார்க்கக்கூடாது, மதத்தை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் வந்து அரசியல்வாதியும் சொல்கிறாங்க, எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் திரும்பி அதே ஒரு பின்னணியில் வந்து இவர் வந்து ஜாதி வச்சு பேசுகிறதும் ஒரு மதத்தை வச்சு பின்னாடி வச்சு பேசுகிறதும் அது எல்லாமே மிகப்பெரிய தப்பு. ஏன்னா இந்தியா வந்து ஒரு மதசார்பற்ற நாடு, எல்லா மக்களுமே இங்கே இருக்காங்க. மற்ற நாட்டிலலாம் வந்து ஒரு இடத்துல கிறிஸ்டின் அதிகமாக இருப்பாங்க, ஒரு இடத்துல முஸ்லீம் அதிகமாக இருப்பாங்க. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் சரி, மூணு மதத்தவருமே ஒற்றுமையாக இருக்கிற நாடு ஒரே நாடு பார்த்தா இந்தியா, ஓகேங்களா? ஆனால் இங்கே வந்து என்னன்னா வெளியேருந்து பார்க்குறவங்களுக்கு இந்தியா ஃபுல்லாக ஒற்றுமையாக இருக்காங்க அப்படி தான் தெரியும். ஆனால் உள்ளேருந்து பார்க்குற நமக்குலாம் தெரியும் வேற்றுமை இருக்குது. இங்கே வந்து ஜாதியை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் அதே ஜாதியை வச்சு அரசியல் பண்ணுவாங்க. இந்த தொகுதியில் நீ தான் நிற்கணும், ஏன்னா இந்த தொகுதியில் வந்து வாங்க ஜாதி மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க, ஆனால் நீங்கள் தான் நிற்கணும். இந்த இந்த தொகுதியில் வந்து உன்னுடைய மதம் அதிகமாக இருக்குது, அப்போ நீங்கள் தான் அங்கே நிற்கணும் அப்படின்ற ஒரு பாகுபாடு தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து நிறைய இந்த ஒரு நாளிதழ், அந்த நாளிதழில் விஜய் அவர்களை வந்து கர்த்தரின் திடீர் கூட்டணி, கர்த்தருடன் திடீர் கூட்டணி. இது வந்து எப்படி சொல்கிறதுனா, ஃபஸ்ட்டு வந்து விஜய் அவர்களை வந்து ஜோசப் விஜய் சொல்லியிருந்தாங்க. அது வந்து நம்ம பசங்க வந்து திரும்பி ரீப்ளே கொடுத்தாச்சு. இப்போ நான் பேச போகிற விஷயமும் ஒரு நார்மல் பீப்புளாக இருக்கீங்க, நீங்கள் வந்து விஜயை பிடிக்கனாலும் நீங்கள் ஒரு நார்மல் பீப்புளாக இருப்பீங்க இல்லையா, அவங்களும் நீங்கள் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணலாம், நீ பேச தப்பு தம்பி அப்படின்னு. நியாயமாக இருந்தாலும் நீங்கள் ஓகே நீங்கள் பேசுறது கரெக்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ நம்ம வந்து ஒரு இந்த நாட்டில் இப்போது அரசியல்வாதிங்க வந்து வந்து ஓட்டு கேட்குறாங்க. ஓட்டு கேட்கும் போது நீ வந்து இந்த ஜாதி, நீ அந்த ஜாதி ஓட்டு கேட்குற, அப்படியே வந்து வீடு ஏறி வந்து ஓட்டு கேட்குறாங்க இல்லைங்க இல்லையா? முஸ்லீமும் கிட்ட வந்து ஓட்டு கேட்குறாங்க, கிறிஸ்டின் கிட்டேயே வந்து ஓட்டு கேட்குறாங்க, இந்து கிட்டே வந்து ஓட்டு கேட்குறாங்க. இப்போ இந்த அளவுக்கு ஒரு அரசியல்வாதிகள்லாம் பேசுகிறாங்க இல்லையா? இந்த நாடு இதில் வந்து எந்த ஒரு அரசியல்வாதி சொல்லாமல் அந்த நாடு இதில் போட மாட்டாங்க, கண்டிப்பாக சொல்லி தான் போட்டிருப்பாங்க. அப்படி சொல்கிறவங்க வந்து ஏன் வந்து நீங்கள் பொதுவெளியில் வந்து எலெக்ஷன் கிட்ட வர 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 வந்து அங்கே எல்லாமே ஒற்றுமை தான் இருக்கும், நாங்கள் சிறுபான்மையெல்லாம் ஒற்றுமையாக இருக்கோம், நாங்கள் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணலை, நாங்கள் வந்து ஜாதி பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்க. ஆனால் இந்த மாரி நியூஸை வந்து ஏன் இப்படி பண்ணுறீங்க? விஜய் அவர்கள் வந்து ஒரு கிறிஸ்டின் தான், அவரே சொல்லிட்டாரு ஜோசப் விஜய் தான். ஆ ஜோசப் விஜய் இருந்தால் என்ன உங்களுக்கு? ஏன் ஒரு கிறிஸ்டின் வந்து சிஎம் ஆகக்கூடாதா அப்படின்னா அங்கே ரூல்ஸ் இருக்கா? சட்டத்தில் அதேமாரி என்ன இருக்கா? இவங்க தான் சிஎம் ஆகணும், இவங்க இவங்க தான் ஆகக்கூடாது அப்படின்னு. என்ன விஜய் அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாரு சொல்லுங்க பார்ப்போம். இது உண்மையாக இருந்தால் நீங்கள் இது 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 நான் பொய் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் விஜய் அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணிட்டாரு, என்ன துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு நீங்கள் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணலாம். இதை நான் வந்து தூக்கி பிடிக்கல, ஒரு கொஸ்டின் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
அப்படி நீங்கள் வந்து இந்த மாரி நீங்கள் போகிறது இருந்தால் தயவு செஞ்சு நீங்கள் ஒரு அறிக்கை விட்டுருங்க. நாங்கள் வந்து ஓட்டு கேட்கும் போது நாங்கள் வந்து கிறிஸ்டின் கிட்டேயோ முஸ்லீம் தான் ஓட்டு கேட்க மாட்டோம், நாங்கள் வந்து இந்து கிட்ட மட்டும் தான் ஓட்டு கேட்போம் அப்படின்னு நீங்கள் ஒரு அறிக்கை விட்டுட்டீங்கன்னா கிறிஸ்டின் முஸ்லீம் அவங்களோட வேலையை பார்ப்பாங்க. விஜய்க்கு என்ன நாலேஜ் இருக்குது, விஜய் எப்படி தமிழ்நாட்டை வந்து பெண்களுக்கு நிறைய பாதுகாப்பு தராங்க, நிறைய விஷயம் பண்ணுறாங்க, விஜய் எப்படி அந்த அறிக்கை விடலாம் அப்படின்னு. உத்தரப்பிரதேசம் பீகாரில் வந்து போய் பாருங்கள், எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ பெண்கள் வந்து பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. மேடம், நாங்கள் ஒன்றும் உத்தரப்பிரதேசோ இல்லை பீகாருக்கு சிஎம்முக்கோ நாங்கள் வந்து ஓட்டு போடல, இங்கே தமிழ்நாட்டில் இருக்கவங்க தான் ஓட்டு போட்டு சிஎம் ஆயிருக்காங்க. அப்போ வந்து அவங்க பார்த்தோன்னா கொஷின் கேட்க தோணும்.